ஆனால் நான் உண்மையை சொல்கிறேன், நான் வீடியோவில் காட்டாததுக்கு இவ்வளோ என்கொயரிஸ் வர நான் நினைக்கவே இல்லைங்க. லெஹங்காக்கு வந்து நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. லெஹங்காக்கு வந்து இன்னும் 4-5 கலெக்ஷன் வந்து நான் எடுத்துகிட்டு வரணும். இந்த ட்ரெஸ் வந்து நான் வீடியோவில் காட்டவே இல்லை. காலையில் தான் ஒரு வீடியோ லெஹங்காக்கு போட்டிருந்தேன். அதுக்கே நிறைய ஒரு 15 ஆர்டர் கிட்ட வந்து பண்ணியிருக்கீங்க லெஹங்கா ஆர்டர். இந்த ட்ரெஸ்ஸு வந்து வாட்ஸ்அப்லேயே நான் ஒரு இமேஜ் தான் அனுப்பினேன். அதுக்கு போய் இவ்வளோ என்கொயரிஸ் வரும்னு நினைக்கவே இல்லைங்க. இப்போ நான் மறுபடியும் போய் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே கம்மியாக தான் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா ஆர்டர் பண்ணுவாங்களான்னு தெரியல, நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுவாங்களான்னு நினச்சேன். ஆனால் ஆர்டர் பண்ணுறவங்க உண்மையாக நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் வீட்டுக்கார்ட்டே நான் அதை பெருமையாக வந்து சொன்னேன், நம்மகிட்டலாம் ஆர்டர் பண்ணுவாங்களாடான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன். ஆர்டர் பண்ணுவாங்கன்னு கிடையாதுங்க. வாட்ஸ்அப் வந்து அவ்வளோ பேர், நான் இதுக்குன்னு தனி நம்பரே ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுக்கு அவ்வளோ மெசேஜை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. காலையிலேயே எனக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ இதில் கலர்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாருக்கும் வாட்ஸ்அப்லேயே வந்து நான் இமேஜ் அனுப்பிட்டேன். எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் வந்து கொடுக்க போகிறோம். சின்னதாக ஒரு வீட்டில் இருந்தால் பிஸ்னஸ் பண்ணுறது, ரொம்ப பெருசாலாம் நான் பண்ணல. கிளாத் எல்லாமே ரொம்ப குவாலிட்டி நல்லாயிருக்கும், நல்ல கிளாத்தாக இருக்கும். நீங்கள் அதை நம்பி வாங்கலாம். எதனா ட்ரெஸ்ஸில் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அப்பயே அனுப்புங்க, நான் அதையுமே பார்த்து சொல்கிறேன்.